அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் பழனி ஜெயம் வேணுகோபால். சுக்கிரனும் செவ்வாயும் ஒரு ஜாதகத்தில் அப்படிங்கிற டாப்பிக்கில் நம்ம பேசலாம். சுக்கிரன் அப்படிங்கிறது பணத்தை குறிக்கும், செவ்வாய்ங்கிறது ஜாதகருடைய எஃபர்ட்டை குறிக்கும், முயற்சியை குறிக்கும், வீரியத்தை குறிக்கும், துணிச்சலை குறிக்கும், தைரியத்தை குறிக்கும். இந்த சுக்கிரனும் செவ்வாயும் ஒரு ஜாதகத்தில், அது ஆண் ஜாதகமோ பெண் ஜாதகமோ, 6 8 இருக்கக்கூடாது. இப்போ ஒரு ஆண் ஜாதகத்தில் 6 8 சுக்கிரன் செவ்வாய் இருந்தால் அந்த ஜாதகருக்கு பணத்தை சம்பாதிக்கணுங்கிற எண்ணம் உத்வேகம் இல்லாமல் இருக்கும். ஏனோ தானான்னு இருப்பார். அவர் பணத்துக்காக முயற்சி பண்ணுவார், சும்மா இருக்கிறதே வேலையாக இருப்பார். அப்போ என்ன தான் முயற்சி பண்ணாலும் அவருக்கு பணம் கிடைக்காது. காரணம் என்னென்னா இரண்டுமே 6 8 இருப்பதனால தான். இதை மட்டும் நம்ம வச்சுக்க முடியாது. எந்த ஒரு விஷயத்திலுமே ஜாதகர் வந்து சுகபோக வாழ்க்கையை வாழ்கிறதுக்கு தடையாக இருக்கும். முயற்சி பண்ணுறாருன்னு வச்சுக்கோங்க. இப்போ காசு பணத்துக்கு முயற்சி பண்ணுறாருன்னா பண்ணுற முயற்சிக்கு தகுந்த பணம் கிடைக்காது. அப்போ அவருக்கு ஒரு வலி வேதனை இருக்கும். இதே ஒரு பெண் ஜாதகத்தில் சுக்கிரனும் செவ்வாயும் 6 8 இருந்தால் அந்த பெண்ணுக்கு கணவன் கூட ஒரு ஒன்றி போதலுங்கிறது ரொம்ப கஷ்டம். திருமணம் ஆகிறதுங்கிறதே ஒரு பெரிய கேள்விக்குறியாக இருக்கும். ஏன்னா செவ்வாய் அப்படிங்கிறது கணவனை குறிக்கும், சுக்கிரன் அப்படிங்கிறது ஜாதகர் குறிக்கும். ஒரு பெண்ணுடைய ஜாதகத்தில் சுக்கிரன் செவ்வாய் 6 8 இருந்தாங்கன்னா இளைய சகோதரருக்கும் ஜாதகிக்குமே கருத்து வேறுபாடு வரும், கணவனுக்கும் ஜாதகிக்கும் இடையே ஒரு கருத்து வேறுபாடு வரும். இருவரும் ஒற்றி போதல் ஒன்றி போதல் அப்படிங்கிறது ஒரு பெரிய கேள்விக்குறியாக இருக்கும். ஆக எந்த வகையில் பார்த்தாலும் ஜாதகருடைய நலம் பாதிக்கப்படுகிறது அப்படிங்கிறத நாம் மறுப்பதற்கில்லை. பொதுவாக செவ்வாயும் சுக்கிரனும் பகை கிடையாது, சமந்தான். இருந்தாலுமே இந்த காரகத்துவங்கள் 6 8 இருந்தால் அது ஜாதகருக்கு கொடுப்பனை கம்மின்னு நம்ம நினச்சிக்க வேண்டியதான். இவை முழுக்க முழுக்க பொதுவான தகவல் தான். ஆக சுக்கிரனும் செவ்வாயும் ஒரு தனி மனித வாழ்க்கைக்கு உறுதுணையாக இருக்கிறது அப்படிங்கிறத நாம் மறுப்பதற்கில்லை. இவர்கள் இருவருமே ஒரு ஜாதகத்தில் ஆணோ பெண்ணோ சுக்கிரனும் செவ்வாயும் 6 8 இருப்பது நல்லது அல்ல என்பதே இந்த பதிவின் மூலம் நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு சிறிய தகவல். நன்றி, வணக்கம்.